ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. So நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஃப்ரீ ஆரி கிளாஸில் நம்ம ஆல்ரெடி வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்த்து போட்டிருப்போம். ஸோ அது எப்படி போ தெரியாதவங்க வந்து ஆட் கார்டில் வைக்கிறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ double double button hole stitch வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி டூ லைன் போட்டிருப்பேன். ஸோ டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லைன் வந்து நம்ம போட போகிறோம். சேம் அதே மாதிரி தான். இதில் வந்து நம்ம டபுள் சைடு போகிறனால டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச். வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம். நம்ம ஃப்ரீ ஆன்லைன் ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லி இது சர்டிஃபிகேட் கோர்ஸு. நேம் அண்ட் பிளேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ரெண்டு கலர் த்ரெட்டு வந்து நான் எடுத்திருக்கேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. நான் வந்து இது வந்து சில்க் த்ரெட்டில் வந்து ஜரி த்ரெட்டில் போடல, சில்க் த்ரெட்டில் போடுறேன். நீங்கள் ஜரி த்ரெட்லேயும் போடணும், அகெயின் சில்க் த்ரெட்லேயும் போடணும். ரெண்டு இதுலேயுமே நீங்கள் போடணும். ஏன்னா ரெண்டு த்ரெட்லேயுமே நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகணுங்கிறதுக்காக. ஓகேயா? ஆஸ் யூஸ்வல் நான் வந்து எண்ணாட் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் லைனில் வந்து ஒரு பேக் செயின் போட்டு பேக் செயின் போட்டு போடலாம், இல்லைன்னா இப்படியும் போடலாம். நான் first line and second line and third line வந்து கனெக்ட் பண்ணி அப்படியே வந்து தேர்ட்லேருந்து ரிவர்ஸ் எடுத்து செகண்ட் லைன்லேருந்து அப்படியே நாட் போட்டு இழுத்து நான் வந்து அந்த பாக்ஸ் டைப்பில் நமக்கு வரணும் இல்லையா? ஸோ அந்த பாக்ஸ்க்காக நான் வந்து இது வந்து கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் சொல் நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோ பார்த்து விஷுவலாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அகெயின் நான் ஃபஸ்ட் லைன் கனெக்ட் பண்ணி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து அகெயின் லாஸ்ட்டு சென்டரில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் இருக்கு இல்லையா, லாஸ்ட் லைனை கனெக்ட் பண்ணி மறுபடியும் பேக் பேக் செயின் வந்து இழுக்கிறேன், பேக்வேர்டு இழுக்கிறேன். நூலை வந்து கீழே ஃப்ரேம் கடியில் நூலை டைட்டாக பிடிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து மேலே நீடில் வழியாக நூல் இழுக்கிறப்ப வராது, டைட்டாக இருக்கும், கட் ஆகிடும். கொஞ்சம் நூலை லூஸ் விட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து இழுக்கணும். அதனால் வந்து நீங்கள் டைட்டாக இழுக்காதீங்க. மறுபடியும் அகெயின் ஃபஸ்ட் லைன் போய் டச் பண்ணி செகண்ட் லைன் தேர்ட் லைன் கொண்டு வந்து மறுபடியும் எடுத்து தரேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புரியலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஓகேங்களா?
நம்மக்கிட்ட இது வரைக்குமே ஃப்ரீயாக பேசிக் லெவல் கிளாஸஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் கிளாஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். Aari class online free online aari class அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸும் தெரியும். ஸோ இதே தான் சில்க் த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணோம், ஜரி த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.